அவன் எவ்வளவு சம்பளத்துக்கு போறானா வேலைக்கு?
முடியல அவனுங்களுக்கு அது அந்த.
நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்களை ஆதரித்து மைக் ஒலிவாங்கி சின்னத்திலே வாக்கு கேட்டு இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் விக்கிரவாண்டி பகுதியிலே உரையாற்ற இருக்கிறார்.
வருவாரு. பொய் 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 பொய்.
பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாரீர் வாரீர் வாரீர்
சீமான் ஒரே.
என்பதை உணர்ந்து வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டு இங்கே நடைபெற இருக்கிற இந்த கூட்டத்திற்கு பெரும் திரளாக ஆதரவு அளிப்பீர் என்று கேட்டுக்கொள்கிறோம்.